இருட்டுல தான் தவறுகள் நடக்கும். நாம தான் இப்ப வெளிச்சத்துல இருக்கோமே. ஏன் என்ன கண்டுபிடி பயப்படுற? நான் என்ன புலியா சிங்கமா? உட்கார். இரவுல நாம ரெண்டு பேரும் சந்திக்கிறது தான் முதல் தடவை. அப்படி பார்த்தா இது நமக்கு முதல் இரவு. நம்ம முதல் இரவே இவ்வளவு மோசமா இருக்கும்னு நீயோ நானோ கனவு கூட கண்டிருக்க மாட்டோம் இல்ல? முன்பின் தெரியாம நாம ரெண்டு பேரும் முதல் முறையா சந்திச்சப்போ அந்த ஒரு நிமிஷத்துல என் மனசை உங்ககிட்ட பறி கொடுத்துட்டேன். ஆனா அடுத்த நிமிஷமே உன் பணத்திமிரால என்னை அவமானப்படுத்திட்டேன். உன் திமிரை அடக்கணுங்கிறதுக்காக ஏழைக்கே உள்ள நியாயமான ஆத்திரத்தோட நானும் சரிக்கு சமமா உன்னை அவமானப்படுத்திட்டேன். நாம ரெண்டு பேரும் புருஷன் மனைவி ஆவோம்னு அப்ப நினைச்சு பார்த்திருப்போமா? உன் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை உனக்கு கிடைக்காம இருக்கலாம். ஆனா கிடைச்ச வாழ்க்கைக்கு தகுந்தாப்புல உன் மனசை மாத்திக்கிறதா நல்லது. இந்த புது இடம், புது உறவு, புது வாழ்க்கை இதெல்லாம் உனக்கு பிடிக்காம இருக்கலாம். ஏன் அருவருப்பா கூட இருக்கலாம். என்ன உனக்கு பிடிக்காட்டி போனாலும் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குறிப்பா உன் பிடிவாத குணம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? நானும் ஒரு பிடிவாதக்காரன். சகுந்தலா, நம்ம கல்யாணம் இருக்கே, அதுதான் டிப்பிக்கல் சோசியலிசம். ஏன் தெரியுமா? நாம ரெண்டு பேரும் ரெண்டு வர்க்கம். இந்த ரெண்டு வர்க்கமும் பக்குவப்பட்டு ஒன்னாகிறதான் உண்மையான சோசியலிசம். அதுக்காக தான் நம்ம தலைவர்கள்லாம் பாடுபடுறாங்க. நான் ஒன்ன வெறுக்கல, நிச்சயமா ஒன்ன வெறுக்கல. உன்னுடைய பகட்டு, ஆடம்பரம், பணக்கார திமிரு இதை தான் வெறுக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய வறுமை, ஏழ்மை, சூழ்நிலை இதெல்லாம் நீ வெறுக்கலாம், நியாயம். ஆனா என்னையே வெறுக்கிறேன். புரியல இல்ல? உனக்கு என்ன, உங்க வர்க்கத்துக்கே புரியாது. ஏன் இவங்களெல்லாம் வெறுக்கிறோம்னு புரியாம பாரம்பரியமா அது உங்க ரத்தத்திலேயே விஷம் மாறி ஊறி போச்சு. என்ன பண்ற? நான் ஒரு முட்டாள், ஒன்ன நிக்க வச்சுக்கிட்டு நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன் பாரு. நீயும் பேசுவ, ஆனா பேசக்கூடாதுன்னு நிக்கிறேன். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல பெண்கள் வெட்கப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. நீயும் வெக்கம்தான் படுற. எப்படி தெரியுமா? ஐயோ நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு போச்சேன்னு. பரவாயில்ல, நீ படிச்ச பொண்ணு, நானும் உன் அளவுக்கு படிச்சவன் தான். அது எப்படின்னு கேக்குறியா? ஆயிரம் புஸ்தகத்தை படிச்சவனை விட ஆயிரம் வயல உழுதவன் அறிவாளின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால நான் சொல்றது
தொடாதீங்க. நீங்க ரோஷம் உள்ள ஆம்பளையா இருந்தா ஏன் அனுமதி இல்லாம என்ன தொடக்கூடாது. துரதிருஷ்டவசமா நீங்க தாலி கட்ட கழுத்தை நீட்ட வேண்டிய துர்பாகியம் எனக்கு ஏற்பட்டு போச்சு. ஆனா இந்த ஜென்மத்துல என் மனசு உங்களை புருஷனா ஏத்துக்காது.
ம் நான் உன்னை தொட்டு தாலி கட்டினவன். இந்த இடத்திலேயே உன்னை பலாத்காரமா கசைக்கு முகரத்துக்கு எனக்கு உரிமை இருக்கு. ஆனா என்னைக்கு உன் மனசார என்ன கணவன் ஏத்துக்கிறியோ, என்னைக்கு நீயா மனம் விரும்பி என்ன வந்து தொடுறியோ, அது வரைக்கும் உன்னை நான் தொட மாட்டேன். எங்க அம்மா மேல ஆணை, தொட மாட்டேன். இதெல்லாம் கொண்டு போய் துவைச்சு போடு. காஞ்சோன்ன நல்லா மடிச்சு தலைவாணிக்கு அடியில வை. பாரு, எத்தனை தடவை சொல்றது, உங்களுக்கு மூளை இல்ல? இன்னும் இந்த வேலையெல்லாம் நீங்க தான் செய்யணுமா? அவசிக்க மாட்டாளா? சும்மா உட்கார்ந்து சாப்பிட இது ஒண்ணு பண்ணையார் வீடு இல்ல. நீ இருக்கிய மாமியாரா இருக்கவே லாயக்கு இல்லம்மா. உன்னை பார்த்து அவன் நடுங்கணும், அதுக்கு பதிலா நீ அவளை பார்த்து நடுங்கிற.
ஏண்டா, நான் மனுஷியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
நீ மனுஷியா இரு, அவளை தெய்வமாக்கிடாத. வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அவளையே சமைக்க வச்சு அவகிட்டே சாப்பாடு கொடுத்து விடு.
வேண்டாண்டா, நானே சமைச்சு கொண்டுட்டு வரேன்.
நீ மட்டும் சாப்பாடு கொண்டு வா, வயல தூக்கி எறிகிற. உன் வீட்டுக்காருக்கு நீ சாப்பாடு எடுத்துட்டு போ, அவன் வீட்டுக்காருக்கு அவன் சாப்பாடு எடுத்துட்டு போகட்டும். புரியுது இல்ல?
அடே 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 அடே, என்னடா மண்ணெல்லாம் இறங்கி ஓடுற? நானு சின்ன பண்ணடா, சின்ன புள்ளைடா. யாராவது புடிங்கடா அவனை. புடி, யாரா புடிங்கடா, புடிங்கடா. அடே அடே அடே, இத்தனை பேர் இருக்கீங்களா?
சின்ன பண்ண அடிக்காதீங்க. என்ன செஞ்ச?
முதல்ல இதை புடிங்க, அப்படி போடுங்க. ஓட்டல் வந்து வேணா காட்டுறேன். பிரசிடன்ட் சார், நீங்க உங்க மிஸ்ஸஸோட குடி வர்றீங்கன்னு சொல்லி இந்த ராஜவேல பையன் ஆளுங்களை வச்சு பக்கத்துல இருந்த குடிசையை வெட்டி தரமட்டமாக்கிட்டான்.
குடிசையா?
ஆமா, அவங்க எல்லாம் ஓடிட்டானுங்க. இந்த பையனை ஓட விட்டு பாத்துட்டான். சும்மா கூட்டி போகாதீங்க, கைய பின்கிட்டா கட்டி கூட்டி போங்க. போங்கடா போங்கடா.
நேருக்கு நேரா என்ன எதுக்கு துணிச்சல் இல்லாம எந்தெந்த கோபத்தையோ சேர்த்து என் குடிசை மேல காட்டியிருக்காங்க. இந்த கேவலமான காரியத்தை செய்ய தூண்டி விட்ட குற்றத்துக்காக இந்த பெரிய மனுஷங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நீங்க முடிவு பண்றீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன். என்ன வைஸ் பிரசிடென்ட்?
நீங்க பிரசிடென்ட், நான் வெறும் வைஸ் பிரசிடென்ட். நீங்க இருக்கும்போது நான் எப்படி? நீங்க பார்த்து முடிவு பண்ணா சரிதான்.
சும்மா ஜாடமாடையா கையில காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு போ.
போலீஸ் தான், கோர்ட்டு தான், ஒரு வருஷம் தீட்டிடுவானே.
சாம்பிராணிய போடாதடா, எனக்கு சாமி வந்துடும்.
ஒரு ஏழையை பழி வாங்கணுங்கிற வெறியில என்ன செய்யறோங்கிறதையே மறந்துட்டு இப்படி ஒரு சின்னத்தனமான காரியத்தை செஞ்சுட்டாங்க. பழிக்கு பழி வாங்குறது என்னுடைய கொள்கை இல்லை. வெட்டி சாய்க்கப்பட்ட குடிசையை உடனடியா கட்டி கொடுக்கணும். இவங்களுக்கு தண்டனை கொடுக்கறத விட மன்னிக்கிறதா பெரிய தண்டனையா இருக்கும்னு நான் நினைக்கிறதுனால இவங்களை மன்னிச்சோம். அவுத்து விட.
பிரசிடென்ட் சார், ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்கிட்டீங்க.
தலையை தட்டிக்க, தலையை தட்டிக்க. நான் தான் வேண்டாத புருஷன், தொடக்கூடாது, நீயே தட்டிக்க. இந்த தண்ணி குடி. <laughs> அம்மா காவேரி, அடுத்த வீட்டு மாமா, பக்கத்து வீட்டு அத்தை, எல்லாரும் ஓடி வந்து இந்த வேடிக்கையை பாருங்க. பசி வந்தா பத்து பறந்து போயிடும்னு சொல்லுவாங்க, இங்க எல்லாமே பறந்து போச்சு. ஓடி வாங்க.
என்னடா என்னடா என்ன என்ன?
அம்மா, காலையில நமக்கெல்லாம் பழைய சோறு கிடையாது, எல்லாத்தையும் தின்னுட்டா. இவளுக்காக பரிதாபப்பட்டு நீங்க போய் பட்டி கிடக்குறீங்களே, இந்த மாதிரிதான் தினம் ராத்திரில யாருக்கும் தெரியாம வந்து திருடி தின்றா போல இருக்கு. பாத்தியா திரு திருன்னு முழிக்கிறத.
வாய மூட. நான் உங்களை மருமகளா நினைக்கலையான்னு கேட்டியே, நீ பொண்டாட்டி நினைச்சிருந்தா இப்படி எல்லாம் சத்தம் போட்டு கலாட்டா பண்ணுவியாடா?
அம்மா, பொஞ்சாதி சாப்பிட்டாங்க சந்தோஷத்துல புலகாங்கிதத்துல சத்தம் போட்ட அப்படியே. திருட்டு பொஞ்சாதி, நாங்க திருட்டு பொஞ்சாதி.
அண்ணி வருத்தப்படாதீங்க, அண்ணன் எப்பவுமே இப்படிதான் கொஞ்சம் கலாட்டா பண்ணுவாரு. இது உங்க வீடு. ஏ காவேரி, எனக்கு சமைச்சு போடுன்னு சொன்னா நடு ராத்திரில கூட பாக்காம சுட சுட உங்களுக்கு சமைச்சு போடுவனே. ஏன் பழையதை சாப்பிடணும்? இங்க பாருங்க, உங்களுக்கு கொதிக்க கொதிக்க இப்ப சோறு வடிச்சு போட்டுமா?
வேண்டாம், இப்ப என் வயிறு மனசு எல்லாமே கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அந்த கொதிப்புல வெக்கம் இல்லாம நான் தின்ன பழைய சோறு கூட சுடுசோரா இருக்கும். என் மேல அனுதாபப்பட்டு நீங்க சொன்னதே போதும். அப்பா.
சகுந்தலா,
அப்பா
உனக்கு நூறு வயசுமா, இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்பா, நான் நூறு வயசு இருந்து இந்த துன்பத்தை எல்லாம் அனுபவிக்கணுமா? என் சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு, என் நிம்மதி எல்லாம் போயிடுச்சுப்பா.
அழாதம்மா, அழாத.
நீ தனியா தான் வந்திருக்கியா? கூட யாராவது வந்திருக்காங்களா?
தனியாத்தான் வந்தேன்.
சொல்லிட்டு வந்தியா, சொல்லாமலே வந்தியா?
ஏ, என்னடி இது, வக்கீல் மாதிரி அவளை போய் குறுக்கு விசாரணை பண்ற?
உங்களை பார்க்கணும்னு தோணுச்சுப்பா, அதான் வந்துட்டேன்.
இனிமே அங்க போக வேண்டாமா, இங்கே இருந்துடு.
நாம இந்த ஊர்ல இருக்க வேண்டாம்ப்பா, எங்கேயாவது வெளியூருக்கு போய் நிம்மதியா இருக்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு பேசுற பேச்சா இது? நீ படிச்சது இப்படி குதர்க்கமா யோசிக்கத்தானா?
என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகலன்னு நினைச்சிட்டு போறேன்டி.
எனக்கு அங்க இருக்கிறதுக்கு அவமானமா இருக்குப்பா.
ஏழையோட ஏழையா குடிசையில இருக்கிறது அவமானம் நினைச்சா மாடி வீட்டுல வாடா வெட்டியா இருக்கிறது மட்டும் அவமானம் இல்லையா?
ஏ, ஏற்கனவே குழம்பி போய் வந்திருக்கா. வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லாம நீயே அவளை திருப்பி அனுப்பிட்டு போல இருக்க. நீ வாமா.
சகுந்தலா, சகுந்தலா, உன் மச்சான் என் பொண்டாட்டி கூப்பிடுற.
யார் ராணி? அவ வரமாட்டா. சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கோ. நீதான் பெரிய பிரசிடண்ட் ஆச்சே, உன் பஞ்சாயத்தை கூட்டு அங்க சொல்லு, என் பொண்டாட்டிய வீட்டுக்குள்ள வச்சு அனுப்ப மாட்டேன்றாங்கன்னு. இவன் தங்கச்சி அவ புருஷன் இருக்க பிடிக்கலன்னு சொல்லிதானே இவன் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கிறான். அதே மாதிரி என் தங்கச்சிக்கு இவனோட இருக்க பிடிக்கலன்னு சொல்லிதான் என் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்னு நானும் சொல்றேன்.
அட பைத்தியக்காரா, இன்னைக்கு என் மாப்பிள்ளை என் வீட்டுக்கு வந்து தன்னுடைய பொண்டாட்டி அனுப்பிச்சு வைடான்னு சொன்னான்னா மேலதாளத்தோட நான் அனுப்பிச்சு வைப்பேன். உன்ன மாதிரி வீட்டுக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு விவகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டேன். ஓ, மேல போயிட்டியோ? நீ எங்க வேணாலும் இரு, ஆனா நீ இருக்க வேண்டிய இடம் எதுங்கிறத முடிவு பண்ணிக்க. நாளைக்கு காலை வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்கறேன். ஒண்ணு, நீ எங்க வீட்டுக்கு வரணும். இல்ல உங்க அப்பா வீட்டிலே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் உன் கழுத்துல கட்டின தாலி என் கைக்கு வரணும்.
சுருன்னு கோச்சிட்டு என்ன பிரயோஜனம்? தெருவோட போற என்ன கூப்பிட்டு சொல்றான், மருமக மாணிக்கம் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறானா.
அத பத்தி எங்களுக்கு என்னையா கவலை?
டேய் அடே, உனக்கு கல்யாணம் நடக்க வேண்டாம். தங்கச்சி வாடா வெட்டியா வீட்டுல உட்காந்து வச்சிருந்தா கௌரவமான குடும்பத்துல இருந்து உனக்கு பொண்ணு தருவாங்களா?
நீ ஒண்ணும் எனக்கு பொண்ணு பார்க்க வேண்டியதில்ல. பய.
என்ன பண்ண போற? அப்புறம் பண்ண பண்ண பெருசு பெருசு அவன் சொல்றதை கேட்காதீங்க. தயவு செய்து சகுந்தலாவை அவன் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருங்களே.
நீ என்னையா எப்ப பார்த்தாலும் அவனுக்கு சாதகமாவே பேசிக்கிட்டு இருக்க?
நியாயம் இருக்கிற பக்கம் தானே நான் பேசுவேன்.
அவனுடைய உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயந்து என் பொண்ணை நான் அனுப்ப போறது இல்லையா. அவ இங்கே இருந்துட்டு போகட்டும்.
எத்தனை நாளைக்கு?
என் ஆயுசு உள்ள வரைக்கும்.
அப்போ ரெண்டு நாளைக்கா? ஓய அம்மாடி, ஆ அம்மாடி, நான் சொல்றதை இவங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. நீயாவது புரிஞ்சுக்கம்மா. நானு பங்காளி, என் பங்குக்கு அவமானம் ஏறிட்டே போகுது. என்னால தாங்கவே முடியல.
சகுந்தலா, அவன் ஒரு முடிவுக்கு வந்துட்டான். சீக்கிரம் நீயும் ஒரு முடிவுக்கு வந்துடு.
நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேம்மா.
அவன் வீட்டுக்கு போறதா தானே?
இல்ல, நம்ம வீட்டுல இருக்கிறதா முடிவு பண்ண.
நீ அங்க போனாதான் அவன் முடிவை மாத்த முடியும். இங்கே இருக்கிறதாக முடிவு பண்ணிட்டா உன் முடிவு என்ன ஆகுன்னு யோசிச்சு பாரு.
நான் நல்லா யோசிச்சுதாம்மா இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். மத்தவங்க முடிவை மாத்தணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
அந்த அவசியம் உனக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா எங்களுக்கு இருக்கு. ஏன்னா நாங்க பொண்ணை பத்தவங்க. ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தாண்டி கல்யாணம் நடக்கும். அது உனக்கு நடந்துருச்சு. அவன் உன்னை தொட்டு தாலி கட்டிட்டான்.
கேவலம் இந்த ஒரு முழ கயித்துக்காக என் சுய உரிமையை பறி கொடுத்துட்டு, என் உணர்ச்சிகளை எல்லாம் நாசமாக்கிட்டு, என் சுதந்திரம், லட்சியம், ஆசை எல்லாத்தையும் இழந்துட்டு நான் இப்படி அடிமை மாதிரி மற்றவங்களுக்காக வாழணுமா?
வாழ்ந்து தாண்டி ஆகணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் இது என் கழுத்தை கொஞ்சம் கொஞ்சமா நெரிக்கிற சுருக்கு கயிறு தான்.
சுருக்கு கயிறா? உன் குதர்க்க புத்திக்கு அப்படி தாண்டி தெரியும்.
அம்மா,
உன் நடத்தையிலே நான் சந்தேகப்படுறேன். நீ மனசுல வேற எவனையோ நினைச்சிட்டு தாண்டி இவன் கூட வாழ மாட்டேங்கிற. பின்ன எதுக்காக நீ அவனை வெறுக்கிற? அவன் என்ன குருடனா, நொண்டியா, குரூபியா? ஏழையா இருக்கலாம். உங்க அப்பாவுக்கு மாப்பிள்ளை ஆனப்புறம் அவன் எப்படி ஏழையா இருக்க முடியும்? பிடிவாதக்காரன், அவ்வளவுதானே. மனசுக்கு பிடிக்காதவனா இருந்தாலும் நீ நினைச்சா அவனோட அனுசரிச்சு வாழ முடியாது. நீ அவனை கடவுளா மதிக்க வேண்டாம், ஒரு மனுஷனா மதிக்க வேண்டாமா? நான் பத்தாம் பசலி தாண்டி என்ன விட்டு தள்ளு. நீ ரொம்ப படிச்சவ. இப்ப நான் உன்ன ஒண்ணு கேட்கிறேன். அன்னைக்கு வந்து அவன் சொல்லிட்டு போனானே, நீ இங்கேயே இருக்கிறதாக முடிவு பண்ணிட்டா உன் கழுத்துல கட்டின பாரு, அது என் கைக்கு வந்துடணும்னு. உனக்கு துணிச்சல் இருந்தா அதை கழட்டி அவன் கையில கொடுத்துடு. இவ்வளவு நேரம் வாதம் பண்ணியே இப்ப ஏன் வாய் அடிச்சு போச்சு? அது உன்னால முடியாது. உன்னால மட்டும் இல்ல, இந்த மண்ணில பிறந்த எவனாலே முடியாது. பொண்ணா பிறந்த ஒவ்வொருத்திக்கும் நீ சொன்னியே கொஞ்சம் கொஞ்சமா கழுத்து நெருக்கிற சுருக்கு கயிறுன்னு, அந்த கயித்து மேல ஒரு பயங்கலந்த பக்தி இருக்குடி, ஒரு பயங்கலந்த பக்தி இருக்கு. நல்லா யோசிச்சு ஒரு முடிவு பண்ணிக்கோ.
வர சொன்னீங்களாமே?
ஆமா.
அண்ணா வார்த்தையை மீறி கூட வந்திருக்கேன்.
ஓஹோ, என்ன வெறுங்கையோட வந்திருக்க? என்னடி முழிக்கிற? பத்திரிக்கை எடுத்துட்டு வரல? அதாண்டி உன் கல்யாண பத்திரிக்கை. உங்க அண்ணன் உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறானாமே.
ஆமா.
உனக்கு தாலி கட்டின புருஷன் நான் உயிரோட இருக்கும் போதே அந்த காரியத்தை செய்ய போறேன்னு சொன்னாராமே.
ஆமா.
புரட்சிகரமா இதுவரைக்கும் யாரும் செய்ய துணியாத காரியத்தை செய்ய போறேன்னு சொன்னாராமே.
ஆமா.
மான ரோஷம் உள்ளவனா இருந்தா அந்த கல்யாணத்துக்கு முன்னாலேயே நான் இந்த ஊரை விட்டு ஓடிடணும்னு சொன்னாராமே.
ஆமா.
அந்த கல்யாண பத்திரிக்கையை உன் கையில கொடுத்து உன் கையாலேயே என்கிட்ட கொடுக்க சொல்ல போறேன்னு சொன்னாராமே.
ஆமா.
இந்த காரியம் எல்லாம் உனக்கு தெரிஞ்சுதானே நடக்குது.
ஆமா.
ஆமா, நான் சொன்னேன்.
ஆமா, நான் எதுக்காக பயப்படணும்?
என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? ஏன் பயப்படணுமா?
அடிங்க அடிங்க. நீங்க இவ்வளவு நேரம் கேட்டதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு தான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா முக்கியமான ஒரு கேள்வியை கேட்காம விட்டுட்டீங்களே. அந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சியான்னு என்ன கேட்டிருந்தீங்கன்னா நான் ஆமான்னு சொல்லியிருக்க மாட்டேனே, இல்ல இல்லன்னு தானே சொல்லியிருப்பேன். இவ்வளவு கலாட்டாவுக்கும் நானும் எங்க அண்ணனோ காரணம் இல்லை, நீங்கதான் நீங்கதான் காரணம். என்னை பத்தி கவலைப்பட வேண்டிய இருக்கிறதுனாலதான் என் மேல உயிரையே வச்சிட்டு இருக்கிற எங்க அண்ணன் என் வாழ்க்கைய பத்தி அதிகமா கவலைப்பட்டுட்டாரு. இனிமே நான் வாழ்றதோ சாகிறதோ உங்க கையில தான் இருக்கு.
இரும்பு உருக்க உருக்க இளகி போச்சோ?
மறுபடியும் தண்ணியில போட்டா இறுகிடும்.
என்னையா மகாபாரதம் பாஞ்சாலி மாதிரி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு.
அவ சபதம் எடுத்தா நானு சிக்க எடுக்கிறேன்.
ஆமா, நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறதா உங்ககிட்ட எப்ப சொன்னேன்?
நீ எங்க சொன்ன? நான் சொன்ன பண்ணகிட்ட.
ஏன் ஏன் சொன்னீரு?
உன் பொண்டாட்டி வீட்டுக்கு வரலன்னா உனக்கெல்லாம் அவமானம், கேவலமா ஊரெல்லாம் பேசும். அதுக்காகத்தான் அப்படி ஒண்ணு விட்டேன் பெரிய பண்ணகிட்ட.
ஆமா, என் தங்கச்சிக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்க போறதா அந்த கொல்லு பட்டக்காரங்கிட்ட சொன்னீராமே, அது ஏன்?
உனக்கு தெரியாத?
என்ன
அதான் என் வேலையே, சின்ன பண்ண வேலை.
என்னையா வேலை?
புருஷக்காரன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி போறான்னு தெரிஞ்சா பொண்டாட்டி மனசு போச போசாங்க. அதே மாதிரி தள்ளி வச்சிருக்கிற பொண்டாட்டிக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா புருஷங்காரனுக்கு ஆத்திரம் ஆத்திரமா வரும். அதான் ஒரே குட்ல ரெண்டு வெடி.
இது எப்படி இருக்கு தெரியுமா? என்னமோ பேட்ட வேலைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கு.
தோசை ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு எட்டு தோசை எடுத்துக்கிறேனே போதும். ஒரு வெடி வெடிச்சிருச்சு, ஒரு வெடி வெடிச்சிருச்சு, ஒரு வெடி வெடிச்சிருச்சு.
இல்லைங்க, நீதான் படிதாண்டி போன பத்தினியாச்சே. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் உள்ள போ. இனிமே எங்க வீட்லயே இருக்கிறாங்கிற முடிவோட தானே திரும்பி வந்திருக்கிற? அந்த முடிவோட நீ வந்திருந்தா நீ ஒரு பெரிய பண்ணையார் மகங்கிறத மறந்துட்டு ஒரு சாதாரண விவசாயினுடைய மனைவிங்கிற முறையில நடந்துக்கணும். இனிமே என்ன கேட்காமலோ எங்க அம்மாவை கேட்காமலோ இந்த வீட்டு வாசப்படியை தாண்டக்கூடாது. அதுக்கு இஷ்டம் இருந்தா உள்ள போ, இல்லாட்டி வந்த வழியே திரும்பி போயிடும். நான் வயலுக்கு போறேன், வந்து சேர். ஏலே, எங்கடா ஆள் குறையுது? மன்னாரவன் பொஞ்சாதி எங்க?
கை குழந்தைக்கு ஜுரமா, அதனால வரலண்ண.
வரலையா? சாயந்தரத்துக்குள்ள நட்டு பிடிக்கணுமே, ரெண்டு ஆள் குறையுதே. என் பஞ்சாதி இறக்கட்டுமா? ஆள் குறையுது, இறங்கு நடுவோம்.
அண்ணா அண்ணா நடவை பத்தி அவங்களுக்கு என்னன்னு தெரியும்?
ஏன்டா தெரியாது? அவங்க எல்லாம் பிறக்கும் போதே நாத்து முடியும் கையுமா பிறந்துட்டாங்களா? கண்ணு பார்த்தா கை வேலை செய்யுது. இறங்கு. என்ன முறைக்கிற? சேத்துல இறங்க கால் கூசுதா? அன்னைக்கு சொன்னிய எங்க நிலம் என் இஷ்டப்படி மிதிப்பேன், இன்னும் நாலு பேரை விட்டு மிதிக்க விடுவேன்னு. உங்க நிலம் தானே இன்னைக்கு மிதி. புடவை தூக்கி சொருவிக்க மிதி. ஜானுக்கு மூணு அழகு, நல்லா விளையணும்னு சாமியை கும்பிட்டுக்கிட்டு மத்தவங்களை பார்த்து நடு. ஆ மழை மழன்னு. என்ன இது வனமகோற்சவ விழா நடத்துறியா? ஏன் கடனுக்கு நட? படிச்சவங்க எல்லாம் விவசாயத்துல ஈடுபட்டாதான் பசும புரட்சி உண்டாக்க முடியும். நீ உண்டாக்கு புரட்சிய அழகா செய்ய.
இந்த பிள்ளை செருப்பு சேராயிடுச்சு, கொஞ்சம் கழுவி போட்டுரு.